அண்மை செய்தி. டெல்லியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆலோசனைக் கூட்டம் தற்போது தொடங்கியுள்ளது. தற்போது கிடைத்த அண்மை செய்தி, டெல்லியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆலோசனைக் கூட்டம் தற்போது தொடங்கியுள்ளது. மேலும் ஆட்சியமைக்க உரிமை கோருவது தொடர்பாக கூட்டத்தில் முக்கிய ஆலோசனை மேற்கொள்ள இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஜாஃபர் வழங்க கேட்கலாம். ஜாஃபர், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. டெல்லியில் பிரதமர் மோடியின் இல்லத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினர் கூட்டம் என்பது இன்னும் ஒரு சில நிமிடங்களில் துவங்க உள்ளது. முன்னதாக தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரதான கட்சிகளான சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் ஆகியோர் தற்போது இந்த பிரதமர் இல்லத்துக்கு வந்துவிட்டார்கள். அதனைத் தொடர்ந்து மற்ற NDA தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள மற்ற கட்சியின் தலைவர்கள் ஒவ்வொருவராக தற்போது வந்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு முன்னதாக நம்ம பார்த்தோம் என்றால் இன்று காலை மத்திய அமைச்சரவையின் கூட்டத்திற்கு பின் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்து பிரதமர் மோடி தனது ராஜினாமா கடிதத்தை கொடுத்தார். அதே போல அந்த 17வது மக்களவையை கலைக்கும் அந்த அமைச்சரவை கூட்டத்தின் பரிந்துரையும் குடியரசுத் தலைவரிடம் கொடுத்தார். இந்த ராஜினாமாவை ஏற்றுக்கொண்ட குடியரசுத் தலைவர் அடுத்த அரசு அமையும் வரை, அதாவது அடுத்த புதிய அரசு அமையும் வரை காபந்து பிரதமராக அவரை நீடிக்கும்படி கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த நிலையில்தான் தற்போது இந்த கூட்டமானது துவங்க இருக்கிறது. இந்த கூட்டத்தில் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்படும் என்பது சற்றேறக்குறைய நிறைய தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. குறிப்பாக பிரதான அந்த கூட்டணி கட்சியான தெலுங்கு தேச கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு மற்றும் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் ஆகிய இருவருமே சில கோரிக்கைகளையும் வைப்பதாக முன்வைத்திருப்பதாக ஒரு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக சந்திரபாபு நாயுடுவை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு 15க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை அவர் வைத்திருக்கிறார். எனவே அமைச்சரவையில் முக்கிய இலாக்காக்கள் தனதுக்கு வேண்டும் என ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறார். குறிப்பாக மருத்துவம், ரயில்வே துறை, அதே போல ஒரு முக்கிய துறைகளை ஒன்று அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட துறைகளை அவர் கேட்டு கோரிக்கை வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல ஆந்திரா மாநிலத்துக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்து வேண்டும் என்பது அது நெடுநாளைய ஒரு கோரிக்கையாக இருந்து வருகிறது. ஏற்கனவே இந்திய கூட்டணி இதை முன்வைத்துதான் சந்திரபாபு நாயுடுக்கு நேற்று அழைப்பு விடுத்திருந்தார்கள். எனவே அதையும் அவர் ஒரு கோரிக்கையாக பாஜகவிடம் வைத்திருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக ஆந்திர மாநிலத்தின் தலைநகரை தலைநகர் அமராவதியை ஆந்திரா மாநிலத்தின் தலைநகராக அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வைத்திருக்கிறார். இதே போலதான் நிதிஷ்குமாரும் ஒரு சில கோரிக்கையை வைத்திருக்கிறார். அவரும் மத்திய அமைச்சரவையில் முக்கிய இலாக்காக்களை கேட்டிருக்கிறார். அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் அல்லது துணை அமைச்சர்கள் போன்ற கூடுதல் இடங்களை கேட்டிருப்பதாக தகவல் வருகிறது. முக்கியமாக சபாநாயகர் பதவி தனக்கு வேண்டும் என ஒரு கோரிக்கை வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இந்த சபாநாயகர் பதவி என்பது ஒரு மிக முக்கியமான பதவியாகும் பாராளுமன்றத்தை பொறுத்தவரை. ஏனென்றால் தற்போது வரை இந்த கடந்த 10 ஆண்டுகளாக இருந்தது பெரும்பான்மை பாஜக பெரும்பான்மை பெற்றிருந்த நிலையில் அவர்களை சபாநாயகரை நியமித்திருக்கிறார்கள். எதிர்க்கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஒரு அனுமதி கொடுப்பதோ அல்லது அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு ஆளுங்கட்சியிடம் பதிலை பெறுவதோ என்பது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருந்தது. ஆனால் தற்போது இந்த மாதிரியான ஒரு நிதிஷ்குமார் கட்சிக்கோ அல்லது அவர் சந்திரபாபு நாயுடு சேர்ந்த கட்சிக்கோ அல்லது அவர்கள் கூட்டணி கட்சியினர் யாரோ ஒருவருக்கோ இந்த சபாநாயகர் பொறுப்பு என்பது கொடுக்கும் பட்சத்தில் அவர்கள் எதிர்கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்விகளை நிச்சயம் ஆளுங்கட்சியினர் எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கிறது. இந்த நிலையில்தான் இவர்கள் இருவரை தவிர மற்ற அனைவருமே அமைச்சர் பதவியை எதிர்பார்ப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இவர்கள் இருவரின் கூட்டணி என்பது இருந்தாலும் மற்றவர்களின் ஆதரவும் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. எனவேதான் இந்த கூட்டம் என்பது முக்கிய ஆலோசனை, இது குறித்துதான் முக்கிய ஆலோசனை நடைபெறும் என கூறப்படுகிறது. அதற்கு பின்பாக, இந்த கூட்டத்துக்கு பின்பாக இந்த முக்கிய சில முடிவுகள் குறித்து வெளிப்படையாக சொல்லாவிட்டாலும் அடுத்து எப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெறும், என்ன மாதிரியான விஷயங்கள் என்பது மட்டுமே வெளியில் வந்து செய்தியாளர்களிடம் தெரிவிப்பார்கள் என சொல்லப்படுகிறது. குறிப்பாக வரும் ஜூன் 7ஆம் தேதி தேசிய அந்த ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் கூட்டணி கட்சி எம்பிக்களின் கூட்டம் என்பது நடைபெற இருப்பதாக அதை குறித்தும் இதில் ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. அப்படி அன்று கூட்டம் நடக்கும் பட்சத்தில் பாஜக கூட்டணி கட்சி எம்பிக்கள் கூட்டத்தில் நரேந்திர மோடியை பிரதமராக தேர்ந்தெடுக்க உள்ளதாகவும் ஒரு தகவல் தெரிவிக்கிறது. இந்த கூட்டத்தில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைப்பது குறித்து ஆலோசனைப்பட்டு மக்களவை குழு தலைவராக பிரதமர் மோடி தேர்ந்தெடுக்கப்படுவார். அதன் பிறப்பாக தனது தனக்கு ஆதரவு உள்ள அந்த ஆதரவு கடிதத்தை எடுத்துச் சென்று குடியரசுத் தலைவரிடம் கொடுத்து அவர்கள் வரும் சனிக்கிழமை 8ஆம் தேதி வந்து பதவியேற்க இருப்பதாகவும் ஒரு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இருப்பினும் பாஜகவை பொறுத்தவரை ஒரு அந்த கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைப்பதில் ஒரு சிக்கலான நிலை என்பது தற்போது அந்த அமைச்சரவை அமையும் வரை நீடிக்கும் என்பதுதான் அரசியல் பார்வையாளர்கள் கருத்தாக இருக்கிறது. கீதா.
விவரங்களுக்கு நன்றி ஜாஃபர்.